அறிகிற அறிவு குறைகிறதோ அன்றைக்கு, திரும்ப சொல்லுகிறேன், அவர்கள் சிக்கிக் கொள்ளுவார்கள். அவர்கள் சிக்கிக் கொள்ளுகிறார்கள். அது மட்டுமல்ல, அடுத்த வார்த்தை அங்கு சொல்லப்பட்டிருக்கிறது, தாங்கள் கக்கினதை தின்கிறார்கள். அது மட்டுமல்ல, பன்றிலே புரளுகிற, சேற்றிலே புரளுகிற பன்றியை போல. எனவே ரெண்டு காரியங்களை சொல்ல விரும்புகிறேன். தேவனை அறிகிற அறிவு உங்களை வெற்றி சிறக்க பண்ணும். தேவனை அறிகிற அறிவு உங்களை வாழ்க்கையை உயர்த்தும். ஆரம்பத்துல சொல்ல சொல்ல நான் சொன்னது போல விசுவாசத்தை தரும், உறவை தரும், ஜெயத்தை தரும். திரும்ப ஒன்று சொல்ல முடிக்க விரும்புகிறேன். உங்கள் வாழ்க்கையில் எந்த அளவுக்கு உயரத்தில் இருக்கணும் முக்கியமல்ல, எந்த திசையில் நோக்கி பிரயாணம் பண்ணுகிறீர்கள். தேவனை அறிகிற அறிவு, அவருடைய உறவு, அவருடைய சுபாவங்கள். மூன்று காரணம் சொல்ல விரும்புகிறேன். உங்களுடைய செயல்பாடுகள் தேவனுக்கு பிரியமா இருக்கட்டும். உங்களுடைய வாழ்க்கை தேவனுக்கு பிரியமா இருக்கட்டும். உங்களுடைய உறவுகள் தேவனுக்கு பிரியமா இருக்கட்டும். திரும்ப சொல்லுகிறேன், செயல்பாடுகள், இரண்டாவது உறவு, மூன்றாவது தேவனை அறிகிற அறிவு. அப்படி இருக்கு அப்படி இருக்குமேயானால் அன்பானவர்களே, உங்களால் தேவனால் எதை செய்ய முடியுமோ அதை நீங்களும் செய்ய முடியும். இப்படி சொல்ல விரும்புகிறேன், தேவனுக்கேற்ற கிரியைகள் நீங்கள் செய்ய முடியும், தேவனைப் போல செய்ய முடியும். எல்லாவற்றுக்கும் மேலாக ஒரு பூரண சீஷத்துவத்துக்குள்ளே நீங்கள் வாழ்வீர்கள். அதாவது உலகத்தின் கேள்விகளுக்கு, பரியாசங்களுக்கு, எல்லாவற்றுக்கும் உங்களால் பதில் தர முடியும். அவள் கேட்ட கேள்வி உம்முடைய சிஷ்யர்களால் கூடாமற் போயிற்று. ஆண்டவர் அவனை தொட்டார், அவனை தூக்கி எடுத்தார், அவன் எழுந்திருந்தான். உங்களால முடியும். மூன்று காரியங்கள். நம்பர் ஒன், உங்கள் செயல்பாடுகள் தேவனோடு, உங்களுடைய விசுவாசம் தேவனோடு, தேவன் அறிகிற அறிவு தேவனோடு. இது மூன்றும் இருந்தால் உங்களாலும் எதையும் சாதிக்க முடியும், எல்லாவற்றையும் சாதிக்க முடியும். ஆரம்பத்திலே சொன்னது போல எல்லாவற்றிலும் வளருங்கள். வார்த்தையிலே வளருங்கள், கிரியைகளிலே வளருங்கள், அன்பிலே வளருங்கள், செயல்களிலே வளருங்கள், சுபாவங்களில் வளருங்கள். வளர்ந்து வாழ்ந்து அநேகருக்கு ஒரு சாட்சியா இருப்பீர்கள். நீங்களும் கனி கொடுக்கிற விருட்சங்களாய் மாறுவீர்கள். உங்களை கொண்டு ஜனங்களையும் தேசங்களையும் ஜாதிகளையும் தேவன் சந்திப்பதற்காக ஜெபிக்க விரும்புகிறேன். ஜெபிப்போம். வானத்தையும் பூமியையும் படைத்த நல்ல ஆண்டவரே, அருமையான வேளைக்காய் நன்றியோடு துதிக்கிறோம். நாங்கள் எல்லாவற்றையும் வளருகளாய் நாங்கள் இருக்க, வார்த்தையிலே வளர, செய்கையிலே வளர, கிரியைகளிலே வளர, சுபாவங்களிலே வளர, ஒரு நாளும் ஒரு புதிய பரிணாமத்துக்குள் வளர எங்களுக்கு இரக்கமும் தயவும் உம்முடைய காருண்யத்தை எங்களுக்கு தாரும். தேவனே, அன்றைக்கு சிஷ்யர்கள் சொன்னது போல எங்களால் உலகம் ஜன ஜனத்தார் சொன்னார்கள், உங்கள் சிஷ்யர்களால் முடியாமற் போயிற்று. அது வேதனை, வெட்கம், அவமானம். ஆனால் நீரோ வந்தீர், தொட்டீர், எழுப்பினீர், சுகம்.